இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சுச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது. பார் விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது. என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முந்தைய கண்கள். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சுச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது. பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடி என்னை. அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சுச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது. பார். அவள் பயந்து விட்டாள்.
கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது.
அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன்.
மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள்.
இப்போது கண்ணாடி நோக்கி நின்றாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது.
போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, திரை கருப்பானது.
அவள் அப்போ மாயமானாள்.
ஐந்து நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய்.
கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க.
அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது.
மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ்
ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள்.
ஹோஸ்டலில் ரூம் கொடுத்தாங்க.
கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது.
முதல் இரவு தான் அவள் இறுதி வார்த்தை.
மின்சாரம் மறுபடியும் குரல் அவள் போன் டார்ச் என்னை பார்த்ததுக்கு அவள் கண்களை மூடி அந்த ஆனா மதுமிதா இல்லாமல் போன் ரிங் தெரியாத எண்.
நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். ஒரு கண்ணாடி இப்போது கண்ணாடி நோக்கி அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் சாடி உருவமே குரல் கேட்டது.
அவள் குரல் பார்.
அப்போ மாயமானாள். திரை கருப்பானது.
அவள் பயந்து விட்டாள். ஐந்து கடைசி கண்ணாடி நாம் எல்லாம் அதில் சிவப்பு ஆடை சில கண்கள் அவளுக்கு நினைவு.
கடைசி கண்ணாடி பார்த்தாள். அவள் திரும்பி வந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள்.
மதுமிதா ஒரு ஃபைனல் வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை முதல் இரவு அவள் இறுதி மின்சாரம் மறுபடியும் அவள் அவள் போன் என்னை பார்த்ததுக்கு அவள் கண்களை அந்த ஆனா கண்ணாடி அறை சாடி தெரியாத எண்.
மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் அவள் இறுதி வார்த்தை. நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். ஒரு கண்ணாடி இப்போது அந்த மூட அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் ஒன்றை ஆழமாக விளக்கு மங்கியது.
அவள் குரல் அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி ஐந்து கடைசி கண்ணாடி நாம் எல்லாம் அதில் என்னை அவள் திரும்பி வந்தாள்.
அந்த திரை கருப்பானது. கடைசி மறுபடியும் என்னை திரும்பி அவள் கண்களை முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள்.
அவள் கண்களை மதுமிதா ஒரு ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயில் மதுமிதா போன் ரிங் அறையில் முதல் இரவு ஐந்து வருடங்களுக்கு அவள் அவள் போன் என்னை அவள் திரும்பி அவள் கண்களை அந்த ஆனா ஐந்து அறையில் சாடி பார்வையற்ற அவள் குரல் அந்த உருவம் கண்ணாடி அவள் இறுதி ஐந்து கடைசி கண்ணாடி நாம் எல்லாம் அதில் என்னை திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஒரு ஐந்து மதுமிதா இல்லாமல் மதுமிதா அறையில் அவள் முதல் இரவு ஐந்து வருடங்களுக்கு கடைசி அவள் அவள் போன் என்னை அவள் திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் ஐந்து இல்லாமல் அறையில் சாடி முதல் இரவு அவள் குரல் அந்த உருவம் இரவு இறுதி ஐந்து கடைசி அவள் போன் என்னை திரும்பி அவள் கண்களை மதுமிதா கண்ணாடி மதுமிதா இல்லாமல் மதுமிதா அறையில் முதல் இரவு ஐந்து கண்ணாடி அவள் சிவப்பு என்னை அவள் திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஃபைனல் இயர் மதுமிதா அறையில் அறையில் முதல் இரவு அவள் டேபிள் இரவு இறுதி ஐந்து கடைசி அவள் போன் என்னை திரும்பி அவள்
மதுமிதா ஹோஸ்டலில் அறையில் முதல் டேபிள் அவள் ஐந்து மறுபடியும் அவள் என்னை அவள் திரும்பி அவள் கண்களை அந்த மூட ஐந்து இல்லாமல் அறையில் ஆழமாக அவள் அந்த அவள் கடைசி கண்ணாடி அதில் என்னை திரும்பி அவள் கண்களை முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா ஹோஸ்டலில் அறையில் அவள் முதல் டேபிள் அவள் ஐந்து மறுபடியும் அவள் என்னை அவள் திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஒரு ஐந்து இல்லாமல் அறையில் முதல் அவள் இரவு கடைசி அவள் அதில் என்னை திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஐந்து மதுமிதா மதுமிதா ஹோஸ்டலில் அறையில் அவள் முதல் டேபிள் அவள் ஐந்து கடைசி அவள் என்னை அவள் திரும்பி அவள் கண்களை மதுமிதா ஐந்து மதுமிதா அறையில் முதல் அவள் இரவு அவள் அதில் என்னை அவள்
என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது, பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது. அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள்.
கடிதத்தை எறிந்தாள். நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி. குரல் சொன்னது, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க.
ஐந்து வருடங்களுக்கு முன்.
மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. ரெண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு குரல் கேட்டது. அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. ஒரு கடிதம் இருந்தது. அவள் மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத குரல் சொன்னது, ஐந்து வருடம் நீ ஒருவர் விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் ஹோஸ்ட் கொடுத்தாங்க. முதல் இரவு தான். இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது, பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முக தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்க கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள்.
போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரிய அம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, உங்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனி ரூம் கொடுத்தாங்க. முதல் இரவு தான் தங்குறது. இரவு பன்னிரண்டு மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஒரு ஆழமான குரல் கேட்டது, பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலாக ஒரு பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, முடியாது, மற. இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பானது. கடைசி வரி, நாம் எல்லாம் பார்க்க ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். தனி ரூம் கொடுத்தாங்க. தான் தங்குறது. மணிக்கு மின்சாரம் போயிடுச்சு. அவள் போன் டார்ச் ஆன் பண்ணி பார்த்ததுக்கு ஒரு கண்ணாடி தெரிஞ்சிச்சு. ஆனா அந்த கண்ணாடி அவளுடைய இல்லத்தில் இல்ல. ஆழமான குரல் கேட்டது, பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க. அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள். போன் ரிங் வந்தது. தெரியாத எண். குரல் சொன்னது, ஐந்து வருடங்களுக்கு முன்பு நீ ஒருவருடைய கண்களை எடுத்து விட்டாய். அவள் திரும்பி வந்தாள். அவளுக்கு நினைவுக்கு வந்தது. ஐந்து வருடங்களுக்கு முன்பு கோயிலில் அவள் தவறுதலா பார்வையற்ற பெரியம்மாவை தள்ளிவிட்டாள். அவள் இறுதி வார்த்தை, நான் பார்க்க முடியாது, ஆனா உன் கண்களை மறக்க மாட்டேன். இப்போது கண்ணாடி நோக்கினாள். மதுமிதா இல்லாமல் அந்த சிவப்பு சாடி உருவமே இருந்தது. அவள் அப்போ மாயமானாள். திரை கருப்பா. கடைசி வரி, நாம் எல்லாருக்கும் ஆசைப்படுவோம், ஆனா சில கண்கள் மறக்க மாட்டாங்க. மதுமிதா ஒரு ஃபைனல் இயர் காலேஜ் ஸ்டூடெண்ட். ஹோஸ்டலில் தனிறாங்க. முதங்கிறது அவள் போன் எடுத்ததுக்கு. ஆனா அந்த கண்ணளுடைய ஒரு ஆழமான குரல் கேட்டது. பார். அவள் பயந்து விட்டாள். கண்ணாடி பார்த்தாள். அதில் சிவப்பு ஆடை அணிந்த ஒருத்தி இருந்தாள். முகம் மறைத்து தலை சாய்த்து நின்றாள். மதுமிதா திரும்பி பார்த்தாள். அறையில் யாரும் இல்லை. டேபிள் மேல் ஒரு கடிதம் இருந்தது. அவளை பார்க்கக்கூடாது, அவள் உன் கண்களை மறக்க மாட்டாள். அவள் கடிதத்தை எறிந்தாள். அதே நேரம் கண்ணாடி உடைந்தது. அறை குளிர்ந்தது. விளக்கு மங்கியது. அந்த உருவம் கண்ணாடி அருகே நெருங்கி நின்றது. மறுபடியும் குரல் கேட்டது, என்னை பார். அவள் கண்களை மூடி அந்த மூடப்பட்ட முகத்துக்கு ஆவல் கொண்டாள்.